கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபசிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி நடிகைக்கு கிடைத்த வரம் கொத்தடிமை பேசுகிறார். பெரிய மருத்துவமனையிலிருந்து திடீரென ஒரு ஃபோன் கால் வந்தது கொத்தடிமைக்கு. இங்கு ஒரு உயிர் பிரியக்கூடிய அளவில் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து அமைதியை கொடுக்கணும், உடனே வாங்க அப்படின்னு. உடனடியாக அவரும் மருத்துவமனைக்கு கிளம்புனார். மருத்துவமனை வாசலில் ஒரு லேடி பெருக்கிக்கிட்டு இருந்தாப்புல. பார்த்த உடனே காலில் விழுந்தார். அன்பால் மனசை நிரப்பிக்கிட்டு போய் பேசு அப்படி சொன்னான் பச்சை புடவைக்காரி. சரின்னு இவர் உள்ளே போனார். அந்த பழங்கால பேர் பெற்ற நடிகை, பேரழகு வாய்ந்தவள். ஆனால் இப்போது முடியெல்லாம் கொட்டி கண்ணெல்லாம் கிணத்துக்குள்ளே குழி விழுந்து உடல் மெலிஞ்சு அப்படியே காஞ்ச சருகாட்டம் பெட்டில் படுத்து இருக்குது. அவருக்கே எவ்வளவு பேர் போன நடிகை இப்படி இருக்காளே நினச்சிட்டு போனார். போய் அவ அருகில் உட்கார்ந்தார். அப்போது ஆஸ்பத்திரி நிறுவனர் சொன்னார், இது ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கு, யார்கிட்டையோ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒருத்தரும் இல்லை, அதனால தான் நாங்கள் உங்களை வர சொன்னோம், என்ன சொல்கிறாங்களோ கேளுங்கன்னு சொன்னோடனே அந்த நடிகை பேசுனா, நான் இளமை காலத்தில் எங்கள் அப்பா வந்து மாரியம்மன் கோயில் பூசாரி, நான் சாமியெல்லாம் பழித்தேன், மாரியம்மாவை பழிப்பேன், இப்படி போய் சாமி கும்பிட்டீங்களே, எங்கள் அப்பாவை ஏசுவேன். நான் தறிகெட்டு சினிமா உலகத்துக்கு போனேன். போன இடத்துல ஒரு நடிகன் வந்து எனக்கு ஜோடி சேர்ந்தான். ரெண்டு பேருக்கும் காதல் வந்துச்சு. 2 வருஷமாக நல்லா தான் வாழ்ந்தோம். திடீரென அவன் மலர் விட்டு மலர் தாவும் ஆள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னான்.
அடப்பாவின்னார் இவர். அவனை திட்டாதீங்க, பாவம், அவன் என்ன செய்வான்? நான் வந்து அவன் மேலே அன்பு கொட்டினேன், அவனுக்காக நான் மட்டன் சாப்பிட்டேன், எல்லாமே நான் அவனுக்காகத்தான் செஞ்சேன். இப்போ எனக்கு மார்பகத்தில் கேன்சர் வந்துருச்சு, ரெண்டு இதுலேயும் வந்துருச்சு, அது உடம்பெல்லாம் பரவிருச்சு. இப்போ நான் செய்தது அதுக்கு பலன் அனுபவிக்கிறேன் அப்படின்னு அவன் மேலே இது பழி வரக்கூடாதுன்னு பேசினான். சரி, என்ன ஒரு பெருந்தன்மையான குணம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அந்நேரம் சட்டுன்னு கதவை திறந்துக்கிட்டு புது வித நர்ஸு வந்தாங்க. வந்த உடனே இவர் கொத்தடிமை வெளியே போயிட்டார். அப்போ அந்த நடிகை சொன்னா, நான் எப்படியும் உயிர் போயிடும், பெரிய டைரக்டர் வந்தார், உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு நல்ல பெரிய பச்சை புடவைக்காரியோட படத்தை கொடுங்க, இங்கே மாட்டுங்க, அதை பார்த்துக்கிட்டே நான் உயிர் பிரியட்டும் அப்படின்னு கேட்டு இந்த படத்தை வாங்கியிருக்கேன். அதுதான் அந்த பச்சை புடவைக்காரி படம். இப்போ நான் வாழ்கிறது இவளோட தயவால் தான். நான் செய்த பாவத்துக்கெல்லாம் எனக்கு நரகம்தான் கிடைக்கும், அது உறுதி. ஆனால் இப்போ வாழுறதே அதை விட மோசமான நரகம்தான் அப்படின்னு மனசில் நினைக்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. அந்நேரம் புதிய நர்ஸு ஒன்று கதவை திறந்துட்டு உள்ளே வந்து, மருந்து கொடுக்கணும் சார், நீங்கள் வெளியே போங்கன்னா. கொத்தடிமை வெளியே போயிட்டார். உடனே கட்டில் உட்காந்து அந்த அழகிய நடிகையை தன் மடி மீது தலையை வைக்க சொல்லி மருந்தை அவ வாயில் செலுத்துனா. அப்போது இந்த நடிகை கேட்டா, நீங்கள் இவ்வளவு நாளும் இங்கே வரலையே கேட்டா. இப்போ தான் வேலை இருக்குது வந்திருக்கேன் அப்படின்னா. கசப்பு மருந்தில் கொடுப்பீங்க அப்படின்னா. அது நான் கொடுக்குற மருந்து எல்லாமே இனிக்கிற மருந்தாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு அவள் வாயில் அந்த கசப்பு மருந்தை ஊற்றுனா. நடிகை இனிக்கி அந்த மருந்து இனிப்பாக இருக்குது. அப்படியே அந்த மருந்தை சாப்பிட்டுட்டு அந்த நடிகை பச்சை புடவைக்காரி தான் தலைமாட்டில் வந்து அன்பின் சொரூபமாக உட்கார்ந்துருக்கிறது அவளுக்கு தெரியுது. அப்படியே பார்த்த பார்வையோட உயிர் பிரிஞ்சிருச்சு.
சரின்னு பச்சை புடவைக்காரி வெளியே வந்தா. கொத்தடிமை கேட்டார், நீங்களே வந்து அவளை மடியில் வச்சு மருந்தை கொடுத்து அன்பை கொடுத்து அந்த உயிரானது இன்பமயமாக ஆனந்தமான நிலையில் போகக்கூடிய அளவு செய்திருக்கீங்க. இத்தனைக்கும் அவ உங்களை பழிச்சிருக்கா. ஒரு நாளும் அவ உங்களை விரும்பினது வணங்கினது கிடையாது. அப்படிப்பட்டவளுக்கும் இப்படி மனமிறங்கி வந்து செய்திருக்கீங்களே, உங்களோட அன்பு தான் என்னன்னாரு. பச்சை புடவைக்காரி அன்பு, என்னோட அன்பு அளவுக்கு அதிகமாக இருக்குது, கொடுக்கறது தான் எனக்கு வேலை. கேட்குறவங்களுக்கும் கொடுப்பேன், சில நேரம் கேட்காதவங்களுக்கும் கொடுத்து ஆச்சரியத்தை உண்டு பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இவளுக்கு நான் வந்து இப்போ கொடுத்துருக்கேன். இவளுக்கு எதுக்கு கொடுத்தேன்னா, இவளுக்கு அன்பு மயம், அன்பு இருக்கிறதுனால தான் ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்ந்தான், அவன் கூட தான் வாழணும், அடுத்து வேற கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு அன்பின் உச்ச நிலையில் அவள் இருக்கிறதுனால நான் அன்பாகிய நான் பச்சை புடவைக்காரி அவளுக்கு வந்து அந்த உயிர் அமைதியாக மேலே செல்லுவதற்கு வழிவகுத்திருக்கேன். உனக்கு என்ன வேணும் கேளு, தாரேன். அம்மா தாயே, எனக்கு இன்றும் கொத்தடிமையாக இருக்கிறதுக்கு உரிய வழியை சொல்லுங்க. அல்லல் படுவோர் துயரமெல்லாம் துடைக்கிறதுக்கு உரிய வழியை நான் செய்யும் பவரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வணங்கினார். கலகலன்னு சிரிச்சுட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டார். நன்றி நேயர்களே.